அத்தியாயம் 213. நாங்கள் தான் வெற்றியாளர்கள் பாகம் 2. அந்த சமயத்தில் லாங் ஹாவோசென் சமீபத்தில் குழந்தை பருவத்திற்கு திரும்புதல் ஆன்மீக அடுப்பு என்ற திறனை பயன்படுத்திய தளபதி ஷெங்லிங்ஸினை காப்பாற்றினான். இந்த இரண்டு செயல்களுக்காகவும் அவனுக்கு ஏராளமான பங்களிப்பு புள்ளிகள் வழங்கப்பட வேண்டியிருந்தது. ஆனால் மற்ற தலைவர்களுக்கும் எனக்கும் இந்த பணி பற்றி முன்கூட்டியே தெரிவிக்கப்படாததால் இது ஒரு மாபெரும் சாதனையாக மட்டுமே பதிவு செய்யப்பட்டது. அவனுடைய வீரத்திற்கு கூடுதல் வெகுமதிகள் இல்லாமல் போர்க்களத்தில் அவன் கொன்ற எதிரிகளுக்காக மட்டுமே பங்களிப்பு புள்ளிகளை பெற்றான். பின்னர் உங்களுடைய 10 புதிதாக உருவாக்கப்பட்ட பேய் வேட்டை படைகளின் கூட்டு பணியின்போது லாங் ஹாவோசெனும் கையேறும் இறுதியாக அடித்த தாக்குதலை நீங்கள் நினைவில் வைத்திருக்க வேண்டும். அப்போது அவர்கள் எதிர்கொண்ட எதிரியை நீங்கள் தெளிவாக பார்க்கவில்லை என்று நினைக்கிறேன். இந்த பணியின் தளபதியாக லாங் ஹாவோசென் தனது முதல் பேய் வேட்டை படையை வழிநடத்தி 4 பச்சை நிற இரட்டை கத்தி பேய்களையும் 6-8 கண்கள் கொண்ட மாயக் கண் வீரர்களையும் எதிர்கொண்டான். தங்கள் குழுவின் வலிமையை பயன்படுத்தி அவர்கள் இந்த எதிரிகளை தனியாக அழித்தனர். ஆனால் இந்த நடுத்தர பேய்களால் பாதுகாக்கப்பட்ட வண்டியில் ஒரு எதிர்பாராத ஆச்சரியம் இருந்தது. வண்டியின் பாதுகாவலர்களை அழித்த பிறகு மாக்சிலியாஸ் குலத்தைச் சேர்ந்த 7வது நிலையில் உள்ள ஒரு இரத்த வெறி பீட்டா தோன்றியது. இது பின்னர் நீங்கள் பார்த்த ஒளி உறுப்பு தேவதையின் உண்மையான பாதுகாவலராக இருந்தது. தங்கள் தோழர்களின் ஆதரவுடன் தலைவர் லாங் ஹாவோசெனும் துணைத் தலைவி கையேரும் தங்கள் அசாதாரண திறன்களை பயன்படுத்தி இந்த இரத்த வெறி பீட்டாவை இறுதியாக வெட்டி வீழ்த்தினார்கள். ஆனால் அவர்களும் படுகாயமடைந்தனர். இந்த பணிக்கு பிறகு அவர்களின் குழு 700 பங்களிப்பு புள்ளிகளை கூடுதல் வெகுமதியாக பெற்றது. ஆனால் இரத்த வெறி பீட்டாவை கொன்றதற்கு மட்டுமே அவர்கள் 1000 பங்களிப்பு புள்ளிகளை பெற்றனர். இவைதான் அவர்களின் 2000 இத்திற்கு மேற்பட்ட பங்களிப்பு புள்ளிகளின் முக்கிய ஆதாரங்கள். அதே சமயம் இந்த நிகழ்வு அவர்கள் அடுத்தடுத்த பணிகளில் பங்கேற்காமல் இருக்க காரணமாக அமைந்தது. இந்த பணியில் லாங் ஹாவோசெனின் தளபதி திறன்கள் முழுமையானவை என்று நான் நம்புகிறேன். மிகவும் ஆபத்தான பாத்திரத்தை ஏற்று ஒளி உறுப்பு தேவதையை எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறையின் இராணுவத்திடம் ஒப்படைத்ததற்காக அவனும் அவனுடைய தோழர்களும் பெருமைப்பட வேண்டும் என்று அவர்களின் தலைவராக நான் உணர்கிறேன். காவோ இஞ்சியின் குரல் தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்தது. அவர் பேசியதை கேட்டவுடன் முதல் சிப்பாய் நிலை பேய்வேட்டை படையைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் தங்கள் முதுகை நிமிர்த்தி உட்கார்ந்தனர். ஆமாம், அவர்களுக்கு எந்த வெட்கமும் இல்லை. இந்த 2000 இத்திற்கு மேற்பட்ட பங்களிப்பு புள்ளிகளை அவர்கள் தங்கள் உயிரை பணயம் வைத்து பெற்றவைகள். மற்ற படைகளுக்கு முன்னால் அவர்களுக்கு தூரிய மனசாட்சி இருந்தது. காவோ இஞ்சியின் அறிக்கையை கேட்ட பிறகு லூக்சியின் முகத்தில் இருந்த பதற்றம் படிப்படியாக அமைதியானது.
அந்த நாளில் அவர்கள் பார்த்த காட்சியை நினைவு கூர்ந்த மற்ற 9 படைகளின் உறுப்பினர்கள், முதலில் சற்று நம்பிக்கையின்றி இருந்தவர்கள், ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அந்த நாளின் போரில் அவர்கள் எந்த பெரிய எதிரிகளையும் சந்திக்கவில்லை. ஆனால் முதல் பேய் வேட்டை படை இவ்வளவு வலிமையான எதிரியை எதிர்கொண்டது என்பது அவர்களுக்கு எதிர்பாராத ஒன்றாக இருந்தது. காவோ இஞ்சியின் பார்வை மற்ற பேய் வேட்டை படைகளின் உறுப்பினர்கள் மீது பயணித்தது. லூக்சியின் இரண்டாவது கேள்விக்கு நான் இதை மட்டுமே சொல்ல முடியும். முதல் சிப்பாய் நிலை பேய் வேட்டை படையின் பங்களிப்பு புள்ளிகள் சமமாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொருவருக்கும் 360 பங்களிப்பு புள்ளிகள் உள்ளன. இதில் குணப்படுத்துதல் மற்றும் ஆதரவில் கவனம் செலுத்தும் ஹான் யுவும் அடங்குவார். ஆகவே ஹான் யுவின் பங்களிப்பு புள்ளிகளையும் சேர்த்தால் அவர்களின் குழுவுக்கு மொத்தம் 2520 பங்களிப்பு புள்ளிகள் இருக்கும். இதைச் சொல்லிவிட்டு அவர் 6 துணை மண்டபத் தலைவர்களுக்கு மீண்டும் வணக்கம் செலுத்தி முன்கூட்டிய ஆலோசனையின்றி தனது இருக்கைக்கு திரும்பினார். லூக்சியின் இரண்டாவது ஆட்சேபனைக்கு அவரது பதிலை கேட்ட பிறகு 6 துணை மண்டப தலைவர்களால் கூட உணர்ச்சிவசப்படாமல் இருக்க முடியவில்லை. குழுவின் பங்களிப்பு புள்ளிகளை சமமாக பிரித்தல். இது ஒரு அனுபவமிக்க பேய் வேட்டை படையில் நடந்தால் யாரும் ஆச்சரியப்பட மாட்டார்கள். ஆனால் முதல் சிப்பாய் நிலை பேய் வேட்டை படை புதிதாக உருவாக்கப்பட்டு இன்னும் குழு போட்டியில் பங்கேற்று கொண்டிருக்கிறது. காவல் நைட்டுடனும் சமமாக பிரித்து கொள்வது யாராவது இப்படி செய்வார்களா? ஆமாம், முதல் சிப்பாய் நிலை பேய் வேட்டை படை மிகவும் நெருக்கமான வித்தியாசத்தில் இறுதி வெற்றியாளர்களாக முடிந்தது. ஆனால் ஒரு நேர்மையான சிப்பாயாக லூக்சி இனி எந்த விஷயத்தையும் கேள்வி கேட்க முடியாது. லூக்சியின் முகத்தில் பெரிய மாற்றம் தோன்றியது. மெதுவாக எழுந்து அவர் சற்று வணங்கினார். தலைவர் காவோவின் விளக்கத்திற்கு நன்றி. எங்கள் தோல்வியை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். எனது நான்காவது பேய்வேட்டை படையின் சார்பாக முதல் பேய்வேட்டை படையை இறுதி வெற்றியாளர்களாக ஆனதற்கு வாழ்த்துகிறேன். இந்த கேள்வி நேரத்திலும் அமைதியாக இருந்த லாங் ஹாவோசென் விரைவாக எழுந்து நின்றான். ஆனால் இப்போது அவனை அமைதியானவனாக விவரிக்க முடியாது. நன்றி தளபதி லூக்சி. நாம் ஒரே பேய்வேட்டை படையில் இணைந்தவர்கள், ஒரே சிப்பாய்கள், தோழர்கள். எதிர்காலத்தில் உங்களுடன் மற்ற கூட்டு பணிகளில் இணைந்து பணியாற்றும் வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்புகிறேன். அடுத்து ஒரு விருது வழங்கும் விழா நடந்தது. இதில் ஹான் யூ தவிர முதல் சிப்பாய் நிலை பேய்வேட்டை படையின் ஒவ்வொருவரும் 1000 பங்களிப்பு புள்ளிகளை பெற்றனர். ஆனால் பின்னர் லாங் ஹாவோசென் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியமின்றி அனைவரும் தங்கள் 142 பங்களிப்பு புள்ளிகளை ஹான் யுவுக்கு வழங்கினர். முன்பு இருந்த சமமாக பிரித்தல் விதியை பின்பற்றி. இதுவரை முதல் சிப்பாய் நிலை பேய் வேட்டை படையின் பங்களிப்பு புள்ளிகள் 8520 ஐ எட்டியிருந்தன. இது 10,000 என்ற எல்லைக்கு மிக அருகில் இருந்தது.
பயணத்தின்போது சென் யிங்கேர் தனது கேயாசின் உடல் என்ற சிறப்பு உள்ளார்ந்த திறமையை பயன்படுத்தி இறுதியாக ஐந்தாவது நிலைக்கு முன்னேறினாள். இப்போது முதல் பேய் வேட்டை படையின் நிலையை உயர்த்துவதற்கு தேவையான ஒரே விஷயம் பங்களிப்பு புள்ளிகள் மட்டுமே. புனித நகரம் ஒரு பெரிய பரப்பளவை கொண்டிருந்தது. அதில் பேய்வேட்டை படைகளின் பனி கோபுரம் முக்கியமான இடத்தை பிடித்திருந்தது. அந்த இடத்தைச் சுற்றி ஏராளமான பசுமையான தாவரங்கள் இருந்தன. இது ஒரு சிறப்பு மற்றும் தனிமையான இடமாக இருந்தது. கூட்டணியைச் சேராதவர்கள் எவ்வளவு முக்கியமானவர்களாக இருந்தாலும் இங்கு எளிதாக நுழைய முடியாது. இது பேய்வேட்டை படைகளின் இல்லமாக இருந்தது. மரங்கள் மற்றும் புதர்களின் கூட்டத்திற்கு பின்னால் சில சிறிய 2 மாடி கட்டிடங்கள் இருந்தன. வெள்ளை நிறத்தில் எளிமையான வடிவமைப்பில் இருந்த இந்த சிறிய வீடுகளின் கதவுகளில் அவற்றின் பதாகைகள் வரையப்பட்டிருந்தன. மேலும் உரிமையாளர்களின் தனித்தன்மையை காட்டும் வேறு சில அடையாளங்களும் இருந்தன. ஒவ்வொரு 2 மாடி வீடும் குறைந்தது 500 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட பெரிய தோட்டத்தால் சூழப்பட்டிருந்தது. தாவரங்கள் எங்கும் பரவியிருந்தன மற்றும் நீலக்கல் பதித்த ஒரு சிறிய பாதை இருந்தது. இந்த அழகிய வசந்த நாளில் இந்த இடத்தில் இருப்பது மிகவும் இதமாக இருந்தது. பதாகைகள் கொண்ட ஒவ்வொரு சிறிய வீடும் ஒரு பேய்வேட்டை படையைச் சேர்ந்தவை. அந்த பேய்வேட்டை படை கலைக்கப்படாத வரை இது அவர்களின் நிரந்தர இல்லமாக இருக்கும். ஆகவே நகரத்தின் மைய பகுதியில் 300 ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தப்பட்டு வரும் பேய் கடவுள் அழிப்பவர்கள் படையின் வீடு இருந்தது. இறுதி தேர்வில் வெற்றி பெற்ற 10 புதிய பேய் வேட்டை படைகளும் இயல்பாகவே அவர்களுக்கென தனித்தனி வீடுகளை பெற்றன. இந்த நேரத்தில் முதல் சிப்பாய் நிலை பேய் வேட்டை படையின் 7 உறுப்பினர்களும் தங்கள் புதிய வீட்டின் முதல் மாடியில் உள்ள ஓய்வறையில் கூடியிருந்தனர். இந்த சிறிய வீடு 2 மாடிகளை கொண்டிருந்தது. முதல் மாடியில் 6 மீட்டர் விட்டம் கொண்ட ஒரு வட்ட வடிவ ஓய்வறை, சுமார் 30 மீட்டர் அகலமுள்ள சமையலறை மற்றும் 3 படுக்கையறைகள் இருந்தன. இரண்டாவது மாடியில் தனித்தனி குளியலறைகள் கொண்ட 5 படுக்கையறைகள் மற்றும் 30 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு மொட்டை மாடி இருந்தது. இந்த 2 மாடிகளை தவிர இந்த சிறிய வீடு ஒரு பரந்த அடித்தளத்தையும் கொண்டிருந்தது. அதில் அவர்களின் குழுவிற்கு மட்டுமே உரிய ஒரு மது அறையும் இருந்தது. சில பணியாளர்கள் இந்த இடத்தை தவறாமல் சுத்தம் செய்ததால் அந்த அற்புதமான மதுவை பார்த்து ரசிக்க முடிந்தது. தோலால் செய்யப்பட்ட மென்மையான வெள்ளை சோபாவில் தன்னை வீசிக்கொண்ட சென் யினேர் திருப்தியுடன் கூறினாள், இந்த இடம் உண்மையிலேயே மிகவும் இதமாக இருக்கிறது. ஆனால் லின்சின் கசப்புடன் பதிலளித்தான், ஆமாம், இதமாக இருக்கிறது என்று சொல்லலாம், ஆனால் இது பங்களிப்பு புள்ளிகளை பொறுத்தவரை விலை உயர்ந்தது.
முதல் ஆண்டு 1000 பங்களிப்பு புள்ளிகள், அதற்கு பிறகு ஆண்டுக்கு 1000 புள்ளிகள் அதிகமாக செலவாகும். கூட்டணி நம்மை கொள்ளையடிக்கவில்லையா? காவோ இஞ்சி புன்னகையுடன் பதிலளித்தார், இந்த பங்களிப்பு புள்ளிகள் வாடகைக்காக இல்லை, உங்கள் பேய்வேட்டை படையை பராமரிக்க தேவையான செலவுகள். அதே சமயம் இது எல்லா பேய் வேட்டை படைகளையும் பணிகளை முடிக்கத் தூண்டும் ஒரு முறை. இல்லையெனில் ஒரு பேய்வேட்டை படையின் உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக வேலை செய்யாமல் இதமான வாழ்க்கையை வாழ முடிவு செய்தால் கூட்டணி ஏன் அவர்களுக்கு இயற்கை வளங்களை இலவசமாக வழங்க வேண்டும்? காவோ இஞ்சியின் பக்கத்தில் சென் இங்கருடன் உட்கார்ந்திருந்த she Xiao Xiao இந்த ஓய்வறையில் உள்ள அனைத்தையும் பொறாமையுடன் பார்த்தாள். அவளுடைய சிறப்பு சூழ்நிலைகள் காரணமாக இந்த பகுதியில் வசிக்க அவளுக்கும் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. மைய பகுதியில் பேய்வேட்டை படைகளைச் சேர்ந்த பெற்றோர்களை இழந்து போரில் இறந்தவர்களின் அனாதைகளுக்கு ஒரு வசிப்பிட பகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. சிமாஷியன் பெருமூச்சு விட்டு, முதலில் 8000 பங்களிப்பு புள்ளிகள் நல்லது என்று நினைத்தேன், ஆனால் இப்போது பார்க்கும்போது அது இன்னும் பற்றவில்லை என்று தோன்றுகிறது. காவோ இஞ்சி கூறினார், இது உங்களுடன் நான் கலந்து கொள்ளும் கடைசி கூட்டம். எனது பணி இப்போது முடிந்துவிட்டது. இன்று முதல் நான் உங்கள் தலைவராக இருக்க மாட்டேன். நான் சென்ற பிறகு இந்த நகரப் பகுதிக்கு வருவதற்கு எந்த வாய்ப்பும் இருக்காது. உங்கள் எண்ணங்களைச் சொல்லுங்கள், ஹாவோசென். காவோ இஞ்சியால் அழைக்கப்பட்ட லாங் ஹாவோசென் எழுந்து நின்று பதிலாக கேட்டான், தளபதி, இன்னும் சிறிது காலம் எங்களை வழிநடத்த முடியாதா? இந்த நாட்களில் அவர்களுக்கு இருந்த தொடர்பு காவோ இஞ்சியை அனைவரும் மிகவும் மதித்தனர். அவர் அவர்களுக்கு வழிகாட்டுவதற்கு எந்த முயற்சியையும் விடவில்லை. அவருடைய இருப்பால் முதல் பேய் வேட்டை படை பல தவறான பாதைகளை தவிர்த்தது. காவோ இஞ்சி புன்னகைத்து, உலகில் விருந்துகள் குறைவாக இருப்பதில்லை. நான் உங்களுடன் இருந்தால் உங்கள் வளர்ச்சியை மாறாக தடுத்துவிடுவேன். உங்கள் எண்ணங்களைச் சொல்லுங்கள், நான் இங்கு நீண்ட நேரம் இருக்க மாட்டேன். லாங் ஹாவோசன் அவருக்கு தலையசைத்து, தலைவர், இப்போது எங்களுக்கு 2 பாதைகள் திறந்திருக்கின்றன. இப்போதைக்கு நாங்கள் அனைவரும் 5வது நிலையை அடைந்துவிட்டோம். 10,000 பங்களிப்பு புள்ளிகளை எட்டுவதற்கு சுமார் 1000 புள்ளிகள் மட்டுமே தேவை. இந்த பாதையை தேர்ந்தெடுத்தால் முதலில் குறைவான பங்களிப்பு புள்ளிகளை சேகரிக்க முழு முயற்சியும் செய்ய வேண்டும், பின்னர் நிலையை உயர்த்த வேண்டும். லின்சின் முகம் கசப்பாக இருந்தது. ஆனால் அப்படி செய்தால் நாம் முற்றிலும் போண்டியான நிலைக்கு ஆளாகிவிடுவோம். ஒரு பேய்வேட்டை படையின் நிலையை உயர்த்த 10,000 பங்களிப்பு புள்ளிகள் செலவு செய்ய வேண்டும். ஆனால் பணிகளை முடிப்பது மட்டுமே ஒரே வழி இல்லை. நாம் சில மாத்திரைகளையோ அல்லது வேறு பொருட்களையோ விற்கலாம். லாங் ஹாவோசென் தொடர்ந்து, இரண்டாவது பாதையாக ஒரு புதிய பணியை ஏற்பது உள்ளது. நாம் ஏற்கனவே பெற்ற பங்களிப்பு புள்ளிகளை பயன்படுத்தி எங்கள் வலிமையை அதிகரிக்கலாம். இந்த வழியில் பணிகளை முடித்து லாபம் ஈட்ட முயற்சிக்கலாம், பொதுவான நிலைக்கு அவசரப்படாமல் இருக்கலாம்.
காவோ இஞ்சி தலையசைத்தார். மிகவும் நல்லது, உங்கள் சிந்தனை ஆழமானது. இந்த இரண்டு பாதைகளில் எதை தேர்ந்தெடுப்பீர்கள்? லாங் ஹாவோசன் புன்னகையுடன் பதிலளித்தான். இது உங்கள் கடைசி வழிகாட்டுதல்களை பொறுத்தது. நான் தெரிந்து கொள்ள விரும்புவது இதுதான், நாங்கள் பொதுவான நிலை பேய் வேட்டை படையாக முன்னேறினால் என்ன நன்மைகள் கிடைக்கும்? இந்த கேள்வியை கேட்டவுடன் காவோ இஞ்சி உடனடியாக சிரித்தார். நீ ஒரு சிறிய இளைஞனாக இருந்தாலும் இவ்வளவு தந்திரமான பக்கம் இருக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. ஆனால் உன் கேள்வி மிகவும் பொருத்தமானது. இதை பற்றி உங்களுக்கு சொல்வது விதிகளை மீறுவதாக இருக்காது. சிப்பாய் நிலை பேய் வேட்டை படைகளுடன் ஒப்பிடும்போது பொதுவான நிலை பேய் வேட்டை படைகளின் நன்மைகள் சில அம்சங்களில் உள்ளன. முதலாவதாக, அவர்கள் ஏற்கக்கூடிய பணிகள் மிகவும் கடினமானவை. பணியின் கடினத்தன்மை அதிகரிக்கும் போது பெறப்படும் பங்களிப்பு புள்ளிகளும் இயல்பாகவே அதிகமாக இருக்கும். அடுத்ததாக, பரிவர்த்தனை மையத்தின் எல்லைகள் பற்றி. பொதுவான நிலை பேய் வேட்டை படைகள் இரண்டாவது மாடிக்கு செல்ல முடியும். அங்கு அவர்களுக்கு புராண நிலை உபகரணங்களை கூட கண்டறியும் வாய்ப்பு இருக்கும். மேலும் ஒரே நிலையில் உள்ள மற்ற பேய் வேட்டை படைகளுடன் பரிவர்த்தனை செய்ய முடியும். மூன்றாவது புள்ளியாக, நீங்கள் பொதுவான நிலை பேய் வேட்டை படையாக உயர்ந்த பிறகு குறைந்த நிலை பேய் வேட்டை படைகளுடன் இணைந்து பணியாற்றினால் பங்களிப்பு புள்ளிகளை பிரிக்கும்போது உங்கள் குழு பெரிய பங்கை பெறும். நிச்சயமாக குறைந்த நிலை பேய் வேட்டை படைகளுடன் இணைந்து ஒரு பணியை முடிக்க ஒப்புக்கொள்ள வேண்டும். கடைசியாக, மிக முக்கியமான புள்ளி இதுதான். பொதுவான நிலைக்கு உயர்ந்த பிறகு கூட்டணி இந்த 10,000 பங்களிப்பு புள்ளிகளை இலவசமாக எடுத்துக்கொள்ளாது. அவர்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பு திறனை தேர்ந்தெடுக்கும் பாக்கியத்தை வழங்குவார்கள். ஒரு நபருக்கு ஒரு திறன், காவல் நைட் தவிர. இந்த பாக்கியத்தை மற்றவர்களுக்கு மாற்றலாம். உதாரணமாக, நீங்கள் அனைவரும் இந்த பாக்கியத்தை ஹாவோசனுக்கு மாற்ற முடிவு செய்தால் அவனுக்கு 6 சிறப்பு திறன்களை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். நிச்சயமாக, நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய சிறப்பு திறன்களுக்கு ஒரு கட்டுப்பாடு உள்ளது. உங்கள் தற்போதைய நிலையை விட மிகவும் சிறப்பு மற்றும் அசாதாரணமான சில சிறப்பு திறன்கள் இதில் சேர்க்கப்படாது.